ஆந்திராவின் துணை முதல்வரும் ஜனசேன கட்சி தலைவருமான pawan kalyan thiruparankundram மலையின் உச்சியில் உள்ள தூணில் தீபம் ஏற்ற மறுப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
thiruparankundram மலை யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சனை ஓயாத நிலையில் தற்போது மலையின் உச்சியில் உள்ள தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என பாஜக, இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. இதனால் அந்த பகுதியில் பதற்றமாக காணப்படுகிறது. மதுரை thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்பது முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடாகும். இந்த கோயில் thiruparankundram மலையடிவாரத்தில் உள்ளது. அதேபோல மலையின் உச்சியின் இடதுபுறத்தில் காசி விஸ்வநாதர் ஆலயமும் மற்றொரு புறம் சுல்தான் பாதுஷா சிகந்தர் அவுலியா தர்காவும் அமைந்துள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு மேலாக மலையில் உள்ள உச்சிப்பிள்ளையார் கோவிலில் கார்த்திகை தீபம் அன்று தீப கொப்பரை அமைத்து தீபம் ஏற்றப்பட்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் மலையின் உச்சியில் அமைந்துள்ள தூணிலும் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்து அமைப்புகள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட இடத்தில் தீபம் ஏற்ற உத்தரவிட்டது. ஆனால் வழக்கம் போல் உச்சிப்பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றப்பட்டது. காரணம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்றது தமிழக போலீசார். இதனால் அந்த பகுதியில் பாஜக, இந்து முன்னணி உள்ளிட்டோர் போராட்டத்தில் குதித்தனர். இப்படி பரபரப்புக்கு மத்தியில் ஆந்திர துணை முதல்வரும் நடிகருமான pawan kalyan தனது எக்ஸ் தளத்தில் பரபரப்பு கருத்தை பதிவிட்டுள்ளார். அதில் thiruparankundram முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதன்மையானது. தமிழ் மாதமான கார்த்திகையில் மலையின் மேல் விளக்கு ஏற்றுவது வழக்கம். இது இந்துக்களின் பழமையான பாரம்பரியம் என்றும், ஆனால் இன்று பாரதத்தில் உள்ள இந்துக்கள் தங்கள் நம்பிக்கையை பின்பற்றவும் தங்கள் சடங்குகளை செய்யவும் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருப்பது வருத்தமளிப்பதாகவும் முரண்பாடாகவும் இருக்கிறது என்று கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு தீர்க்கமான சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்ற பிறகும் பக்தர்கள் தங்கள் சொந்த இடத்தில் தீபமேற்ற முடியவில்லை என pawan kalyan வேதனை தெரிவித்துள்ளார். அதேபோல இந்து மரபுகள் மற்றும் சடங்குகளை கேலி செய்வது சில குழுக்களுக்கு வழக்கமாகிவிட்டது. ஆனால் மற்ற மத சடங்குகளை இதேபோல் கேலி செய்வார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அரசியலமைப்பு பிரிவு இருபத்தஞ்சு இந்துக்களுக்கு மட்டும் அடிப்படை உரிமையாக இல்லாமல் விருப்ப உரிமையா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஒரு போலீஸ் கமிஷனர் அல்லது மாவட்ட ஆட்சியர் உயர்நீதிமன்ற உத்தரவை ஒருதலை பட்சமாக ரத்து செய்ய முடியுமா? இந்துக்கள் சாதி, மொழி உள்ளிட்டவைகளால் பிரிக்கப்பட்டிருக்கும் வரை இந்து மதத்திற்கும் அதன் நடைமுறைகளுக்கும் எதிரான கேலி, அவமானங்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடரும் என்றும் பதிவிட்டுள்ளார்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.